பாடி போர்ஷன் கலம்காரி டிசைன்லேயும் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கல்கி கோபுர டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். கீழே பார்டர் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு டிசைன். இந்த டிசைன் தான் உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே வரும். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும். ஆரஞ்சு கலர்லாம் வந்து ரொம்ப ஒரு நியூ கலர். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸ்லாம் நிறைய வந்திருக்குங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கலர் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு நம்ம வந்து சாரீ வந்து ஃப்ரீயாக கிஃப்ட் பண்ணிகிட்ருக்கோம். WhatsApp group வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இதில் இல்லாத கலெக்ஷனும் சரி, இதில் போடுற கலெக்ஷன்ஸும் டெய்லி நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயுமே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ணுவோம். பிங்க் வித் கோல்டன் ஜரியில் வச்சு வந்திருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். மார்ச் எயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உமன்ஸ் டேக்கெல்லாம் வந்து நம்ம பல்க் ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோங்க. யாருக்குன்னா வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடியே நமக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ பார்த்த உடனே வந்து கலெக்ஷன்ஸ் எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ உடனே நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். பிங்க் வித் கோல்டன் ஜரி இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. Pink zari, golden zari. Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்கள். சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க முடியாத ஒரு புது கலெக்ஷன்ஸ், இன்னும் மார்க்கெட்டுக்கே வராத ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சுங்குடி காட்டன் சாரிலே இது கல்கி கோபுர டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பற்றி எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போ. சுங்குடி காட்டன் சாரீலேயே உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி போர்ஷன் கலம்காரி டிசைன்லேயும் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கல்கி கோபுர டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸுங்க. இன்னும் மார்க்கெட்டுக்கே வரல. நம்ம Sai Tex ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலம்காரி ஒர்க்கில் உங்களுக்கு பிரிண்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. கோபுர டிசைன் பார்த்தீங்கன்னா பிங்க் ஜரிலையும் அதுக்கு பக்கத்தில் இந்த ஃப்ளவர் வந்து கோல்டன் ஜரிலையும் வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு ஃபைவ் இன்ச்சு பார்டர், டபுள் சைட்லேயும் உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான கிராண்ட் பார்டர் ஜரி வச்சு பார்டருங்க. உங்கள் பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி டிசைனில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிசைன் கொடுத்து கீழேயுமே வந்து உங்களுக்கு கீழே பார்டரும் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதோட வந்து பல்லு பார்க்கலாம் நம்ம. இந்த சாரியோட பல்லு போர்ஷன் பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு கிராண்ட் பல்லு. இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரீ வந்து உங்களுக்கு ப்ளவுஸோடு வருது. சாரீ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஒன் மீட்டருக்கு மேலே வரும். நீங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எயிட்டி ஹண்ட்ரட் அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ ஸ்லீவுக்குமே வந்து இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க.
கவுண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க. இது சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இது உள் இது உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி டிசைனில் கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வருதுங்க. கீழே பார்டர் கீழே பார்டர் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு டிசைன். இந்த டிசைன் தான் உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே வரும். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும். சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸுங்க. ஃபுல் பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நல்ல இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. ஹண்ட்ரட் கவுண்ட் சாரியில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட பல்லு பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். ஆரஞ்சு வித் க்ரீன் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர்லாம் வந்து ரொம்ப ஒரு நியூ கலர். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸ்லாம் நிறைய வந்திருக்குங்க. உங்களுக்கு ஆரஞ்சு வித் க்ரீன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இங்கே பாருங்கள் சாரீ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி டிசைன். பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா கலம்காரி டிசைனில் இருக்குது. உங்களுக்கு பார்டர் வந்து ஒரு பிங்க் வித் கோல்டன் ஜரியோடு வந்திருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்குக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தை மாதம் நிறைய உங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ், மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் வருங்க. இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு சாரீ நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். சாரியோட பல்லு பாருங்கள், ப்ளவுஸு உங்களுக்கு பர்பிள் கலர் சாரீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் எல்லாமே உங்களுக்கு எல்லா சாரியிலுமே ஒரே மாதிரி தான் வருங்க. உங்களுக்கு கலர்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். பர்பிள் கலரில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப டிமாண்டிங்கான கலர். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய பேர் வந்து பர்பிள் கலர் தான் வந்து எல்லா கலெக்ஷன்ஸ்லேயும் வந்து வாங்குறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கலர் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு, ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ளவுஸுங்க. உங்களுக்கு pure cotton saree, hundred count saree. Mustard yellow with ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு நம்ம வந்து சாரீ வந்து ஃப்ரீயாக கிஃப்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா வீடியோலுமே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்ருக்கோம். கொஞ்சம் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களுமே கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. நிறைய பேர் வந்து இப்போ ரெகுலராக நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க. ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் வாங்கினவங்க ரிப்பீட்டடாக வாங்கிட்டு இருக்கீங்க. அந்தளவு நம்ம வந்து குவாலிட்டி வந்து ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோங்க. புதுசாக வாங்குறவங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுங்குடி காட்டன் சாரீ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. ஆரஞ்சு கலரில் வந்திருக்குங்க. நம்ம லாஸ்ட் இன்னொரு ஒரு ஆரஞ்சு கலரும் பார்த்தோம். இதுக்கு ஆரஞ்சுலேயே வந்து இது இன்னொரு ஒரு ஷேடு, நல்ல ஒரு டார்க் கலர், வைப்ரண்ட்டான கலருங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா குரூப் WhatsApp group வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இதில் இல்லாத கலெக்ஷனும் சரி, இதில் போடுற கலெக்ஷன்ஸும் டெய்லி நம்ம வந்து WhatsApp குரூப்லேயுமே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு WhatsApp group link இருக்கும். நீங்கள் அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லியுமே அதில் கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோங்க. இது பாருங்கள், சூப்பரான ஒரு நல்ல ஒரு பாந்தினியில் உங்களுக்கு இந்த பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. கிரே கலரில் உங்களுக்கு மெரூன் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. இந்த கல்கி கோபுர டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. இது காமனாக வந்து நீங்கள் எல்லாத்து பக்கமும் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இது பிங்க் வித் கோல்டன் ஜரியில் வச்சு வந்திருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸு. நீங்கள் நார்மலாக வியர் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து ரொம்ப யூனிக்காக தெரிவிங்க. இது இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த கலம்காரி டிசைன் ஃபுல்லுமே வந்திருக்கோங்க. இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு சாரீ. கீழேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா யூனிக்காக கொண்டு வந்திருக்கோங்க. மேலே பாருங்கள் உங்களுக்கு இப்படி இருக்குது. இந்த கோல்டன் பார்டர் ரெண்டு சைடுமே ஒரு ஃபைவ் இன்ச் பார்டர் இருக்குங்க. ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா இந்த பல்லு டிசைனுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. கலர்ஸ்லாம் ரொம்ப அழகான கலர்ஸுங்க, டிஃப்ரெண்ட்டான colour. Yellow with green colour காம்பினேஷனோட வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸுங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீன் நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் திரும்பி கொண்டு வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப டவுட்டு தாங்க, திரும்பி இந்த கலெக்ஷன்ஸ் வருமானு. ஏன்னா இப்போ தான் வந்து நம்ம கலெக்ஷன்ஸை இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மார்ச் எயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உமன்ஸ் டேக்கெலாம் வந்து நம்ம பல்க் ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோங்க. யாருக்குன்னா வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடியே நமக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் என்ன டிசைன்ஸ் வேணும் எந்த கலெக்ஷன்னாலும் நீங்கள் பிஃபோராக நம்மளுக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து அந்த ஆர்டர் வந்து எடுத்துப்போங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லோ வித் க்ரீன் கலர். இது பாருங்கள் ரொம்ப யூனிக்காக இருக்குது. பல்லு போர்ஷன் ஒன்று ஒன்றுமே வந்து ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான ஒரு ம எல்லோ கலருங்க. சூப்பராக இருக்குது இந்த கலரு. இங்கே பாருங்கள், உங்கள் யாருக்கெல்லாம் வந்து எல்லோ கலர் பிடிக்கும்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பீச் கலரில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து நிறைய இதே வந்து லைட்டு டார்க்குன்னு கலர் வேரியேஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள்.
இங்கே வீடியோ பார்த்த உடனே வந்து கலெக்ஷன்ஸ் எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ உடனே நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நியூ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடுங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. க்ரீன் வித் மெரூன் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரிலேயே ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க. கலம்காரியில் உங்களுக்கு கல்கி கோபுரம் டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸுங்க. பிங்க் வித் கோல்டன் ஜரி இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. பிங்க் ஜரி, கோல்டன் ஜரி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பிங்க் ஜரியும் கோல்டன் ஜரியும் வச்சு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரியில் இந்த கல்கி கோபுர டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோம். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இன்னும் மார்க்கெட்டுக்கே வரல. நம்ம Sai Tex ஃபஸ்ட் டைம் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நியூ கலெக்ஷன்ஸ் வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.